குரங்கு கடித்தாலும் நாய்க்கடிக்குள்ளே தடுப்பூசி போடணும். ஏன் குரங்கு எவன் கடிக்க சொன்னான்? நாய் தான் கடிக்கும். குரங்கு கடிக்கிறதுனாலே அதுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்கலாம். ஏன்னா அந்த நாயும் குரங்கும் சண்டை போட்டு தான் நடக்கும். தெருவில் நடந்து நிறையா நாய் இருக்கும், குரங்கு இருக்கும். நாய் வந்து ஒருவேளை ரேபீஸ் உள்ள நாயாக இருந்து குரங்கு கடிச்சிருந்துன்னா அந்த குரங்கினுடைய எச்சிலில் வந்து ரேபீஸ் அந்த கிருமி இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வைரஸ்ஸு. அதனால குரங்கு கடித்தாலும் நாய்க்கடி நாய்க்கடிக்குள்ள தடுப்பூசி போடணும். டிடி மட்டும் போட்டு போதாது. நாய்க்கடிக்குள்ள தடுப்பூசி ஜீரோ ஜீரோ டேனா முதல் நாள். இன்றைக்கி இன்றைக்கி ஆரம்பி நேற்று நாலு நாளைக்கு முன்னால் கடித்தா கூட இன்றைக்கி ஆரம்பிக்கணும்னா இன்றைக்கி ஜீரோ டே, அப்புறம் மூணாவது நாள், ஏழாவது நாள், பதினாலாவது நாள், இருபத்தெட்டாவது நாள் அஞ்சு ஊசி போடணும். அட்லீஸ்ட் ஒரு மூணு ஊசியாவது போடணும். அப்போ தான் முழு பாதுகாப்பு.
ஒரு ஆறு மாசம் இல்லையா?
ஏன்னா பொதுவாக கெனைன் அனிமல்ஸுக்கு தான் இது. நாய், பூனை, சிங்கம், புலி, கரடி இந்த இதுகளுக்கு தான் அந்த கெனைன், அதில் தான் அந்த சலைவாவில் தான் இது இருக்கும், இந்த வைரஸ் இருக்கும். ஆனால் நாயை நாய் வந்து இப்போ குரங்கெல்லாம் கடிக்கல, இப்போ சாப்பாட்டுக்கு சண்டை போனால் டபக்குன்னு ஒரு கடி கடிச்சிடும். ஆனால் இந்த இந்த குரங்கு கடி வாங்கிச்சான்னு நமக்கு என்ன தெரியும்? அதனால் பா பாதுகாப்புன்னா நம்ம வந்து ஆன்டி ரேபிஸ் வேக்சின், நாய்க்கடிக்குள்ள தடுப்பூசி வந்து போட்டால் முழு பாதுகாப்பு. அது போடணும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பு. அது போடாமல் ரேபிஸ் வந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டெத்து. ஆனால் அது ஊசி விலை வந்து அஞ்சு ஊசின்னு நாலு நாங்கள் இருபது ரெண்டாயிரத்தி சில்லறை வரும். ஒரு உயிருடைய மதிப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா?
அரசாங்கம்.
அதனால் காசு செலவாகுதேன்னு பார்க்கக்கூடாது. தனியாகவே வாங்கி போட்டுருங்க. கா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா பரவாயில்ல, தனியாக வாங்கி போடுங்க. இப்போ என்ன கெட்டு போச்சு? ஒரு மூணு ஊசி நாலு ஆ இருக்குன்னு எவனுக்கு தெரியும்?
ரேபிஸ் இல்லைனாலும் கூட போ- போடலாமா? இல்ல, ரேபிஸ் இல்லைனாலும் கூட போட்டுக்கலாமா? அது இல்லைனாலும் ப- தப்பு இல்லையா?
போடலாம் போடலாம், ஒன்றும் கெடுதல் கிடையாது.
ஓ, இல்லைன்னாலும் போய் செக்
போடலாம் போடலாம். ஆன்டி ரேபிஸ் சீரம்னு இருக்குது. அதுதான் அது டெஃபினட்டாக நாய்க்கடி வந்து அந்த ரேபிஸ் ரேபிட் டாக்குன்னு தெரிஞ்சால் நம்ம அதை சுற்றி அது சீரம் இன்ஃபில்ட்ரேட் பண்ணுவோம். அது ஆன்டிபாடி. இந்த ஆன்டிஜன் வெளியில் பரவாமல் அதை அதை ஃபில்டர் பண்ணி விட்றது, அதை வந்து பிளாக் பண்ணி விட்ரும். அது ரொம்ப டீப்பாக உள்ள கடி, முகத்தில் கடித்தது, இதுக்கெல்லாம் சும்மா ஜஸ்ட் அந்த தடுப்பூசி மட்டும் போதாது.
என்ன ட்ரீட்மெண்ட் வேணும்?
ஆ ஆன்டி ரேபிஸ் சீரம் எடுத்து வாங்கி அதை டைலூட் பண்ணி அதை சுற்றி இன்ஃபில்ட்ரேட் பண்ணணும். வலிக்க தான் செய்யும், இருந்தாலும் அப்போ தான் நீங்கள் பரவாது. இல்லைன்னா அப்படி மூளை பக்கத்தில் இருக்கனால பரவி நேரம் மூளைக்கு போய் மூளையை தான் தாக்கும் அந்த கிருமி. அதனால் இதில் ஒரு பர்சன்ட் கூட ரிஸ்க் எடுக்க முடியாது. உலகத்தில் நாற்பதினாயிரம் படி நாய்க்கடி நாய்க்கடியில் சாப்பிட்றான்னா முப்பதினாயிரம் படி இந்தியாவிலாம் சாகுறான். ஏன்னா ஏன் நாய் கடிச்சா நாய்க்கடி தடுப்பூசி பண்ணோன்னே அங்கே போக மாட்டேங்க, தவிர நல்லெண்ணெயை வாங்கி குடிச்சிக்கிட்டு அந்த நாய் எங்கே எவன் வீட்டு நாய் கடிச்சதோ அவன் வீட்டில் போய் நல்லெண்ணெய் வாங்கி குடிக்கணுமா?
இல்ல, அந்த நாயை போயிரும் அப்படிம்பாங்க.
ஆ நாயை கொண்டுட்டாலும்
இந்த நாயை போய் கொண்டு வந்து.
நாற்பது நாள் வரைக்கும் பாதுகாத்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு விடுவாங்க.
நாற்பது நாள் வரைக்கும் பாதுகாக்கிறது அது எதுனாலன்னா, அது பொதுவாக ஒரு வெரி அந்த நாய் டிசீஸ் வந்த பிறகு பத்து நாளைக்கு மேலே உயிரோடு இருக்காது.
ஓ
அந்த டிசீஸ்டு நாய் டாக் இருக்குல்ல, அது சாப்பிடாது ஒன்றும், சும்மா கண்டதெல்லாம் கடிக்கும். இந்த து துணியை கடித்து பிச்சு குதறி போட்டுரும். அந்த மாதிரி யாராவது யாரை கண்டாலும் கடிக்கும். அது வீட்டுக்காரனா எவனாலும் சரி, காடு வேறு கண்டில் கண்டதெல்லாம் கடிக்கும். அதுக்கு அது கடிக்கணும் போல் ஒரு இது இருக்கும். அப்படி வந்துட்டுனா ஒரு வாரத்துக்கு மேலே இருக்காது. அதனால நாயை கட்டி போடுங்க, அப்சர்வ் பண்ணிக்கோங்க, அது நாய் செத்துட்டான்னு பார்த்துட்டு நீங்கள் தடுப்பூசி போட்டுக்கலாம் அப்படின்னு முன்னால் உள்ள கான்செப்ட். ஒருவேளை இப்போ முகத்தில் கடிச்சின்னு வைங்க, இங்கே கடிச்சின்னு வைங்க, இல்லைன்னா ஒரு டீப்பாக ஒரு பைட்டு இந்த இடத்துல தோ தோலில் நல்லா கடிச்சிட்டு ரெண்டு மூணு கடி கடிச்சிட்டுனா இது அஞ்சு நாளைக்குள்ளே கூட மேலே ஏறி போயிடும். இந்த நர்வ் ரூட்லாம் பக்கத்தில் இருக்குது. இப்படி போய் சர்வைக்கல் ராட் வழியாக போய் பிரெயினில் நெக்ரி பாடிஸ்ன்ட்டு உண்டு பண்ணி அது டெத்துக்கு காரணம் தான். அது அஞ்சு நாள் ஒரு வாரத்தில் கூட ஆயிடலாம். அப்போ நீங்கள் அது ஆக்டிவாக எடுக்கலைன்னா நீங்கள் நாய் பார்த்துக்கிட்டே பண்ணி அது ஒரு எட்டு நாள் கழித்து சாகும்.
அதுக்கு முன்னாடி நம்ம செத்துட்டோம்.
அதுக்கு முன்னால் நமக்கு வந்துடும், சோலி முடிஞ்சு போச்சு.
ஆ, அதேதான்.
அதனால் அதெல்லாம் காப்பா அது வேணால் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாய் கடிச்சிருக்கான்னு சந்தேகப்படுறோம் அப்படின்னா, இது கடிச்சிருக்கா
பல்லு பட்டிருக்கா?
பல்லு பட்டிருக்கான்னு பார்த்தோன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஸ்பிரிட்டை வச்சு நீங்கள் தொடச்சி பாருங்கள், நார்மல் ஸ்கின்னில் குழுந்தால இருக்கும்.
ம்.
அதில் ஒரு சின்ன டிஸ்ரப்ஷன், அந்த தோலில் ஏதாவது சின்ன அபரேஷன் இருந்ததுன்னா காந்தும். அப்படின்னாலே தடுப்பூசி போடணுங்கிறான், போடணும்.
ஓ, காந்தனாலே போட்டுற வேண்டியது.
என்ன கெட்டு போச்சு? பாதுகாப்பு தானே நமக்கு முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் சில டாக்டர்ஸ் வந்து சும்மா லேசாக தானே பட்டிருக்கு அதெல்லாம் தொடச்சி பார்க்க மாட்டாங்க. முதல்ல ஃபஸ்ட் எய்ட் ரொம்ப முக்கியம். டீப்பாக கடிச்சிட்டுனா நல்லா ரன்னிங் வாட்டரில் சோப் அண்ட் வாட்டரை வச்சு நல்லா வாஷ் பண்ணாலே நைன்ட்டி பர்சன்ட் வைரஸ் அதில் வாஷ் அவுட் ஆகி போயிடும்.
ஓ, சோப்பு வச்சு.
ஆ சோப் அண்ட் வாட்டரை வச்சு ரன்னிங் வாட்டரில் வச்சு நல்லா தண்ணியை திறந்து விட்டு கழுவணும். வாஷ் பண்ணிட்டோன்னா டீப்பாக இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளே போன வைரஸ்லாம் ஓடிடும். கொஞ்சம் போல் தான் வைரஸ் இருக்கும், அது நம்ம தடுப்பூசியில் கவர் ஆகிடும். அதனால் அது முக்கியம், ஃபஸ்ட் எய்டு முக்கியம். நாய் கடிச்சிட்டுனா பூனை கடிச்சிட்டுனா தண்ணியில் நல்லா சோப்பு ரன்னிங் வாட்டர்.
நாயும் நாய்க்கும் பூனைக்கும் அதே தான் தானே சார்?
ஆமாம், ரேபீஸ் ரெண்டுக்கும் உண்டு.
சேம்.
ஆமாம், நாய் கெனைன் அனிமல்ஸ், இந்த இந்த வெட்டு ப- பல்லு இருக்குல்ல, கிழிக்கிற பல்லு இருக்குல்ல, அந்த அனிமல்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஆமா, வந்துடும்.
அவங்களுடைய சலைவாவில் இருக்கும்.
நான்
ச- ஒரு புண்ணு இருக்குது காலில், நமக்கு புண்ணு இருக்குது, இவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கோம். சில நாய் வந்து அந்த புண்ணு தான் நக்கிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அது ரேபிட் அனிமலாக இருந்து அதை நக்கிட்டுனாலும் சொல்லி முடிஞ்சான். அப்படி முடிஞ்ச டாக்டரே இருக்காங்க.
அந்த நாக்குல அந்த சலவா இருந்து.
ஆமாம், சலைவாவில் தான் இருக்கும் அது.
ஓ,
அது disruption of the skin. Skin வந்து ஃபுல் கவர் இல்லை, அதில் ஒரு ஊண்டு இருக்குது, ரா ஏரியா இருக்குது, அதில் நக்கிட்டுனா அது வழியாக வைரஸ் உள்ளே போயிடும்.
அது
இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட.